அறந்தாங்கி அருகே வெறிநாய் கடித்ததில் 5 சிறுவர்கள் உட்பட 7 பேர் பலத்த காயம். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி அடுத்த அம்மாப்பட்டினம் ஊராட்சியில் வெறிநாய் ஒன்று கடந்த சில நாட்களாக சுற்றித் திரிந்துள்ளது. அந்த நாய் அம்மாப்பட்டினம் பகுதியில் இருந்த ஆடு, மாடு, கோழிகளை கடித்து குதறிய நிலையில் அந்த நாயை பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் உள்ளாட்சி நிர்வாகத்திடமும் மணமேல்குடி காவல்துறையினரிடமும் பல முறை தகவல் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. பொதுமக்களின் புகார் குறித்து நடவடிக்கை எடுக்காத உள்ளாட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 16/6/2024 அன்று ஊருக்குள் வந்த அந்த வெறிநாய் அம்மாப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த முகமது பாத்திமா வயது 52, ராபர்ட் வயது 26, முகமது தௌபிக் வயது 9, தப்ஷிரா வயது 8, உமைரா சிவா வயது 5, சுசேந்திரன் வயது 7, ஹரிமித்ரன் வயது 3 என்ற 5 சிறுவர்கள் உள்ளிட்ட 7 பேரை கை, கால், தொடை, மார்பகம், இடுப்பு, தலைப்பகுதிகளில் கண்டபடி கடித்து குதறி உள்ளது. இச்சம்பவத்தை கண்ட பொதுமக்கள் நாய்க்கடியில் சிக்கியவர்களை மீட்டு அருகே உள்ள மணமேல்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர்.
கண்ணா மண்டை.
நான் கடலுக்கு சென்றேன். 11:30 மணி அளவில் நான் போய் கடற்கரையில் படுத்து கிடக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரம் சென்று கடலுக்கு போகலாம் என்று முடிவெடுத்து எல்லாரும் படுத்து கிடந்தோம். படுத்து கிடக்கும் பொழுது ஒரு வெறிநாய் வந்து காலை தூங்கி கொண்டிருக்கும் போது காலை வந்து ஃபஸ்ட்டு வலது காலை பிடித்தது. நான் காலை எட்டி உதைக்கவும் நாயை திருப்பி கீழே விழுந்து என்னோடய ரைட் சைடு காலையும் பிடித்தது. கடித்ததினால் எனக்கு ரத்தம் அதிகமாக கொட்டி ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்தாங்க. அங்கே தையல் போடும் நிலைமையை கொண்டிருந்தது. காரணம் எல்லாத்துக்கும் நாய் தான். நாயை வந்து ஒழிக்க வேண்டும். இதுக்கு வந்து நான் தமிழ்நாடு அரசு நல்ல நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களை மட்டும் தான் கடிச்சா வேறு யாரையும் கடிச்சா?
இல்லை, என்னைய மட்டும் தான் கடித்தது.
இல்லை, மற்ற எல்லாருமே அட்மிட் ஆயிருக்காங்களே.
மட்டும்தான். ஆனால் அந்த அதே டைமிங்கில் கடிச்சது. ஆனால் நான் என்னை மட்டும் தான் நைட்டு 12 மணிக்கு கடித்தது. பாக்கியெல்லாம் அதே நாளிலேயே வந்து காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரையும் தான் அந்த நாயை இதாக கடித்தது மட்டும். இந்த நைட்டு 12 மணி வரையும் தான். லாஸ்ட்டாக கடித்தது என்னை மட்டும்தான்.
இப்போ அன்னைக்கு பகல் ஃபுல்லாக கடிச்சிருக்கு நாய்.
அன்னைக்கு பகல் ஃபுல்லாக கடிச்சிருக்கு. ஆனால் லாஸ்ட்டாக எனக்கு இது தெரியாது. நான் லாஸ்ட்டாக கடலுக்கு போனாலும் என்னை மட்டும் தான் கடிச்சது. அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இங்கே அட்மிட் ஆனதான் இங்கே இத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு இத்தனை பேர் இருக்குங்கிறது எனக்கு தெரியும்.
ஓ, நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் தான் தெரிய வருது உங்களுக்கு இவ்வளோ பேர் கடி வாங்கியிருக்கான்னு. எல்லாம் ஒரே நாய் தான்.
எல்லாம் ஒரே நாய் தான்.
மணமேல்குடியிலே கடிச்சிச்சு அந்த பிள்ளை.
அப்பளம் கொடுக்காதீங்க அம்மா, அப்பளம் கொடுக்காதீங்க.
சரி.
நீ கையை காட்டுடா, இதை காட்டுடா.